காலடி மண்ணே இறு தந்திருக்கும் ஊடகம் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் கிட்டத்தட்ட மா ஒன்றரை வருஷமா நான் எந்த ஆடியில் எந்த இதுமே வந்து வெளியே போய் பேசல நான் அவட்ட கூப்பிடும் போது உண்மையா சொல்லணும்னா நம்ம தேவரையாவோட இந்த தேசிய தலைவரோட படத்துக்காக மட்டும்தான் வந்தேன் அப்படிங்கறதுல இது வந்து ஒரு பேரானந்த படுறேன் ஏன்னா இல்லை பல விஷயம் இருக்கு நான் பேசுனா அதான் நான் சொன்னேன் இதே படத்தில் நான் நடிச்சிருந்தா அதையே தவறா பேசியிருப்பாங்க நான் தயாரிச்சிருந்தா அதையும் தவறா பேசியிருப்பாங்க நான் இயக்கியிருந்தா அதையும் பேசியிருப்பாங்க ஆனா உண்மையை சொன்ன நம்ம இயக்குனர் அரவிந்த் ராஜா அவர்களுக்கும் அதை உள்ள உண்மையை சொல்ல வச்ச தவமணி ஐயா அவர் அவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி இதுல அவ்வளவு விஷயம் இருக்கு நம்ம வந்து ஒரு இது ஒரு ஜாதியாவோ ஒரு இனமாவோ அப்படின்னு பிரிக்கவே முடியாது ஏன்னா எங்க வ வரலாறு ஏன்னா அவர் பிறந்த மண்ல தான் நானும் பிறந்தேன் அதே ஊர்ல தான் நாங்க பிறந்தோம் அப்படிங்கிற போது ஒவ்வொரு எங்க ரத்தத்துல இருந்து எல்லாமே அப்படிதான் இருக்கும் சொல்றான்ல உண்மை அதுதான் முக்குழுத்தூர் எல்லாமே நாங்கள் வந்து எங்களுக்கு பெருசாக அவர் பையா பண்ணலை ஆனால் பண்ணதெல்லாம் அவர் வந்து காமனாக தான் பண்ணார் பிற இனத்தரக தான் அதிகமாக பண்ணார் ஆனால் ஏன் கொண்டாடுறோம் இப்போ சொன்ன மாதிரி நம்ம ஸ்னேகன் மாப்பிள்ளை சொன்ன மாதிரி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா அவரை நாங்கள் அதான் அவர் தேவர் அப்படின்னு அவரு ஒரு பேர் வச்சுட்டாங்க அதனால தான் இந்த அளவுக்கு இவ்வளவு வேற்றுமை வருது இவ்வளவு விஷயங்கள் வருது ஏன்னா தான் எனக்கு ஒரு அஞ்சாறு படம் கிடைச்சிருக்கு என்னைய ஒரு ஹோரம் கட்டி வச்சிருந்தாங்க ஒரு ஆறு ஏழு மாசமா ஏன்னா இந்த மாதிரி ஜாதியிலதான் கொண்டு விட்டே நான் இல்லடா நான் இப்போ வந்து நாளைக்கு ரஞ்சித் சார் நடிச்ச கூப்பிட்டாருனா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் அது மாரி செல்வராஜ் கூப்பிட்டாருன்னா நடிப்பேன் மிகப்பெரிய இயக்குனர் நான் வட்டின்னு வந்து வேற ஜாதினர் இதுலதான் நான் ஹீரோ நடிச்சேன் உண்மையிலே சொல்ற ஒரு வெப் சீரீஸ் ஒண்ணு எடுத்தாங்கன்னா கண்டிப்பா தேவரையா நடிக்கிறதுங்கிற சாதாரண விஷயம் கிடையாது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த பாக்கியம் வந்து பசீர் மாம்சு மாம்சுன்னு சொல்லவே முடியல இப்படி வேற வந்து உக்காந்து ஏன்னா அவரை வந்து பதினஞ்சு வருஷமா தெரியும் என்னுடைய பதினஞ்சு வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா தெரியும் எனக்கு எங்க அப்பா காலத்துல இருந்து அவர் தெரியும் அவரோட நடவடிக்கை வேற மாதிரி ஒரு மாதிரி ஒரு பந்தாவான ஆளு ஆனா இப்போல்லாம் வந்து கண்ண பாக்கும் போதே தான் அவர் என்னங்க என்னவா ஏய் எனக்கு பார்த்து ஒண்ணுமே பேச அவர் மேல காய் போடலான்னு பார்த்தா இப்படி வச்சுக்கிட்டேன் நான் சோ ஒரு மனிதனுக்கு உள்ள வந்து ஒரு தெய்வீகம் வந்த மாதிரிதான் தான் இதுதான் உண்மை அவர் உண்மையிலேயே ஒரு தெய்வம் அவரு அவர் இறக்கும்போது பக்கத்திலே மயில் அவர் வளர்த்த மயிலும் இறந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் அவரை பத்தில நான் தான் ரெண்டு மணி நேரத்துல எடுக்க முடியாது ஒரு வெப் வெப்சீரீஸாவோ இது ஒரு மிகப்பெரிய வந்து எடுத்திருக்கணும் ஆனா இந்த அளவு நான் படம் பார்க்கும் போது வாரம் தான் படத்தை பார்த்தேன் நான் வந்து எல்லா சமூகத்து மக்களுக்கும் சேர்த்து சொல்றேன் தயவு செய்து இந்த படத்தை பாருங்க ஆனா முக்குளத்தூர் மக்கள் வந்து இந்த ஜெனரேஷன்ல இருக்காங்க பாருங்க ஐயாவை பத்தி பார்த்தே அவனு இந்த படத்தை சொல்றேன் என்ன வந்து ஏன்னா இத படமாவே பாக்காதீங்க எல்லாருமே பாக்கணும் இந்த படத்தை அந்த அளவுக்கு அவர் மனிதர் ஒரு மனிதர் வந்து ஒரு கடவுள் வந்து மனிதனா பிறந்தவர் தான் ஐயா தேசிய தலைவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் இதுதான் வந்து அவரோட உண்மை இது மறைக்கவற்ற வ வரலாறு பல விஷயங்கள் வந்து இந்த படத்துல வந்து எக்ஸ்போஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க நான் ஓப்பனா சொல்றேன் இதுல கான்ட்ரவர்சிலாம் இருக்கு இல்லைன்னு சொல்லி சும்மா இதெல்லாம் சொல்லாதீங்க இருக்கு என்ன கான்ட்ரவர்சி இருக்கு எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்ங்கிற கான்ட்ரவர்சி தான் இருக்கு ஆமா வேண்டியா அவர் அப்படிதான் அவரோட எண்ணம் அப்படித்தான் அவரோட செயல்பாடு அப்படிதான் நாங்க ஒவ்வொரு விஷயமும் வந்து வருஷ வருஷம் நான் எங்க இருந்தாலும் ஐயாவோட இதுக்கு போயிடுவோம் ஜெயந்திக்கு போயிருவாங்க அந்த ஜெயந்தியில வர கூட்டம் சி அது வந்து ஒரு மக்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கன்னா சில மக்கள் அமைதியா கொண்டாடுறாங்க அவ்வளவுதான் ஆனா எல்லாருமே அவர் இதை கொண்டாரு பிறப்பும் இறப்பும் ஒரு மனிதனுக்கு உரையினர் யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக திருமணம் அவரெல்லாம் வந்து கம்பேரபிளா கிடையாது இல்ல பல பல இந்த தேசிய தலைவரை பொறுத்த வரைக்கும் அதாவது எங்க தாத்தாவும் சரி எங்க தாத்தா பேர் ராமுத்தேவர் ராமுத்தேவர் ஐயா வந்து முத்துராமலிங்க ஐயா தேவரோட ரைட் ஹேண்ட் அவர் கூட இருந்தவர் அவர் கூட இருந்து பல விஷயங்களை பண்ணவர் அப்படி இருந்து வந்தவர் தான் அப்பா கலைஞ்சியே தேவர் என் பேரை வந்து சுரேஷன் கட் பண்ணியாச்சு ஏன்னா அது ஜென்ரேஷன் மாறிடுச்சு இனிமேல் என் பிள்ளைகளுக்குலாம் வரும்போது என்ன எப்படி இதெல்லாம் தெரியாது ஆனா இந்த மாதிரி ஒரு படைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்குல்ல இது நான் ஓடிடியிலேயோ வேற தளத்திலேயோ போயிட்டு இது போய் பல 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 பேருக்கு இப்படி ஒரு மனிதர் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்தாரு இப்படி ஒரு அரசியல் தலைவர் வாழ்ந்தாரு கட்சி எல்லாம் எல்லாரும் போய் அவர் எப்படி இருந்தாரு அவர் எப்படி ஒரு அரசியல் அணு அணுகுமுறை எப்படி செய்தாரு ஏங்க எலக்ஷன் எம்பி எம்எல்ஏக்கு நிக்கிறாரு வாயே துறக்காம ஜெயிச்சவருங்க அவரு அதுல ஒரு டைலாக் இருக்கு ஏன்னா நான் மொத்தமா ஓட்டு போட்டு தானே நான் ஜெயிச்சேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய என்ன என்ன சொல்றீங்க ஒரு இனத்தார் கிடையாது என்னைய போய் ஜாதிய தலைவர் சொல்றீங்களா ஒரு இனம் போடலையா மொத்த இனமும் சேர்ந்து போட்டா தான் அவர் ஜெயிச்சார் அவர் இதுவரைக்கும் வரைக்கும் தோத்தது வரலாறே கிடையாது அப்படிப்பட்ட மனிதரை வந்து இன்னைக்கு சொல்றேன் அவர் அந்த மனிதரையும் சரி அதுல சார்ந்து வந்த எங்களையும் சரி ஜாதியா பார்க்காதீங்க நான் ஒரு தேவனா பேசல நான் ஒரு மனுஷனா பேசல அதை வந்து மைண்ட்ல வச்சுக்கணும் ஐயோ ஜாதி பேசிட்டான் ஜாதி படம் பண்ணிட்டேன் அதெல்லாம் கிடையவே கிடையாது அதெல்லாம் நினைக்கிற அய்யாவோட வழியில வந்தவங்க நாங்க என்ன யாருமே அந்த மாதிரி ஜாதி எடுத்து கொண்டாடக்கூடிய மனிதர்கள் அல்ல ஜாதி படம் எடுத்து பெருமையா அத வந்து பெருமைன்னு கிடையாது இந்த மாதிரி விஷயங்கள்ல நடந்து இருக்குங்கறதை எக்ஸ்போஸ் பண்ணி படமா எடுத்தோம் அது பெருமையா நினைச்சுகிட்டாங்க எல்லாருமே அவ்வளவுதான் ஏ பெருமையா பேசுறாங்க பெருமையா பேசுறாங்க இருந்ததை பேசுறோம் பெருமையா பேசல ஆமா இல்லையா ஐயா நீங்க சொல்லுங்க தோமணி ஐயா இப்படி இருந்திருக்காங்க மனிதர்கள் அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க அத பேசுறதுல தவறே கிடையாது சில பேர்களோட வழி அந்த வழியை போக்குனவரே தேவர் ஐயா தானே பல பேரோட வழிகளை போக்கிய அவரை அவங்களை வந்து ஏற்ற ஒரு யாருக்குமே வந்து ஏற்றத்தாழ்மையை இருக்கக்கூடாதுங்கிறத வந்து செய்தவரே தேவர ஐயாதான் ஐயா அதாவது வந்து இந்த மனுஷனுக்கு நேதாஜி சுபாஷ் ஐயோ அதுன்னு சொல்ல முடியல எல்லாமே பெரிய பெரிய பேர் வச்சிட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு வழக்கறிஞர் இவர் அவர் வந்து நேதாஜியா வரும்போது அப்படி புல் அரிச்சிருச்சு இந்த மனுஷன் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுவாங்க சின்ன தேட்டரை தான் நாங்க பார்த்தது அப்படியே ஒரு எமோஷனல்ல என்னால ஒண்ணுமே பண்ண முடியல சரி என்னைக்கியா ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும் அப்ப சொல்லலான்னு தான் நான் நினைச்சேன் அவ்வளோ அருமை அவ்வளோ தத்துருவமா இருந்துச்சு நேதாஜி ஐயா வரும்போது அவர்கிட்ட கூட இருந்தது ஒரே தமிழன் வந்து எங்க ஐயா ஐயா அதாவது நம்ம தேசிய தலைவர் அவ்வளவு போராட்டங்கள் அவர் எங்க இருந்தாரு என்ன ஆனாருன்னு கூட தெரியாது ஆனா இவருக்குதான் தெரியும் இந்த வரலாறு எல்லாம் யாருக்கு தெரியும் இதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு அவரே மறைக்கப்பட்டிருக்குன்னா இவரே மறைக்கப்பட்டிருக்குதான் இருந்திருக்கும் இன்னும் இந்த படம் எடுத்த உண்மையிலேயே என்னோட நண்பர் என்னோட சகோதரர் இது என்ன என்ன ஒரு அழகான விஷயம் தெரியுமா நடித்த எனது மாமா பசீர் அவர்கள் தேவரில் இயக்குனர் அரவிந்த்ராஜ் சார் வந்து தேவரில் அதுக்கு மேல இவரை தயாரிச்சதும் தேவரில் இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா அது யாருமே இன்சிஸ்ட் பண்ணி எதையுமே வந்து செய்யல ஒரு தேசிய தலைவருங்கிற ஒரு மிகப்பெரிய அந்த அவரோட காவியத்தை எடுத்து உங்களுக்கு படைச்சிருக்காங்க ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு சேர்ந்து நீங்க தயவு செய்து எல்லாரும் எல்லா சமூகத்தினரும் இந்த படத்தை பார்க்கணுங்கிற கையெடுத்து நான் உங்களை கேட்டுக்கிறேன் பாருங்க அவர் இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தாருங்கிறத பாருங்க ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்ச சத்யா அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி நம்ம வந்து டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சார் இதை வந்து இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்ப பெருசா பண்ணணும் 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 சொல்லிட்டு நான் தான் சொல்றேன்ல முக்களவுத்துவம் எல்லாத்துக்குமே சொல்றேன் வார்ன் பண்ணி சொல்றேன் உங்களுக்குலாம் அறிவு இல்லையா எத்தனை பேர் எவ்வளவு கோடி இருக்கீங்க எடுத்திருக்கலாம் ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி இல்லை நம்ம முக்கத்துவோர் சமூகம் தென் மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க எடுத்திருக்கலாம் இவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி கூட இருந்துருக்கலாம் நான் படம் பார்த்துட்டு வந்து அங்கேயே ஓபனா சொன்னேன் எடுக்கணும் அவரோட வளர வர முயசை மாத்திர முறுக்குனா பத்தாது நான் போடுறேன் அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து போடுங்க போட்டு இருந்த மாதிரி முக்குளத்து மட்டும் இல்ல எல்லா சமூகத்தினரும் அதுல சிறந்த தலைவரை வந்து அவங்க படைப்ப வந்து சும்மா சொல்லிக்கிட்டா பத்தாது எடுத்து பண்ணணும் வரலாற சொல்லணும் அது சொல்றது எல்லாரும் கூட நிக்கணும் அவங்க மேலதான் எனக்கும் இவங்க எடுத்ததை வந்து உண்மையிலே பாராட்டுறேன் இவங்களுக்கு வந்து எல்லாரும் முழு ஆதரவு கொடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன் நன்றி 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 இப்போ இருக்கும் இந்த மூன்று நாலு தலைமுறைகளாக தமிழர்களாக வாக்காளர்களாக நம்ம தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்க தீர்மானிக்கக்கூடியவங்களாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு வரலாற்றை இந்த படத்தின் மூலியமாக மக்கள் மத்தியில் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தான் எனக்கு மிகவும் மிகவும் சந்தோஷம் மட்டும் இல்லை மகிழ்ச்சி மட்டும் இல்லை அவ்வளோ ஒரு பாராட்டு அவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன் அதாவது வந்து ஒவ்வொரு தலைமுறை ஒரு வயசுக்கு வந்து அதுக்கப்புறம் சமுதாயத்தில் ஒரு பொறுப்பான ஒரு பங்கு எடுக்கக்கூடிய ஒரு வயசு வரும்போது எது வச்சு அவங்களுடைய முடிவுகள் எடுக்கிறாங்க அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிற அந்த ஐகான்ஸ் அந்த தலைவர்கள் யார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் தேவரையா போல ஒரு நிறைய பேர் இங்கே இருக்கிறீங்க எந்த ஒரு மதத்துக்கும் சேராத அனைத்து தமிழர்களுக்கும் தேசத்துக்கும் சேர்ந்த ஒரு தலைவர் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைகளுக்கு ரொம்ப தேவையான ஒரு வழிகாட்டியான ஒரு தலைவராக இருக்கிறார்கள் இந்த வரலாற்றை மறைக்கப்பட்ட இந்த வரலாற்றை மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான இந்த நேரத்தில் கொண்டு வந்ததுக்கு முதலில் முதல்ல யாருக்கு சொல்லணும்னு தெரியல ஏன்னா எல்லாேருக்கும் அவ்வளோ மிகப்பெரிய பங்கு இருந்திருக்கு தயாரிப்பாளர் அன்பு சகோதரர் திரு எஸ் எஸ் சத்யா அவர்களும் இயக்குனர் மூத்த இயக்குனர் மரியாதைக்குரிய திரு அரவிந்த்ராஜ் அவர்களும் மற்றும் இந்த படத்தை இந்த படத்தை வந்து இந்த திரைக்கு கொண்டு வந்து நம்ம எல்லாருக்கும் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு டெக்னீஷியனும் டெக்னீஷியனும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப முக்கியமான ஒருத்தரை நான் விட்டுட்டு என்ன நினைக்கிறீங்களா முடியவே முடியாது தேவரையா அவர்களுடைய படத்தை எடுக்கிறாங்கன்னா முதல்ல யாரப்பா இந்த இந்த கதாபாத்திரத்தில் நடிச்சு இந்த மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியல் சமுதாய சமுதாயன்னா நீங்க வந்து தப்பா எடுத்துக்காதீங்க நம்ம தமிழ் நாட்டு அத்தனை சமுதாயத்துக்கும் சேர்ந்த இந்த தலைவரை திரைய மேல நம்ம எல்லாருக்கும் சித்திரிக்க போகிற இந்த இந்த கலைஞர் யார் அப்படிங்கிறது நான் ரொம்ப ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஏன்னா இங்கே வர்ற வரைக்கும் யார் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஆனால் அவர் பார்த்த உடனே திரு பஷீர் அவர்களை பார்த்த உடனே வியந்து போய் அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஐயா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு நடிகராக ஒரு நடிகர் என்னோட நடிகர் இருக்கு மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த ஒருத்தராக உங்களுக்கு என்னுடைய மனுமாந்த பாராட்டும் என்னுடைய மனுமாந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் எல்லோருடைய கையில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குங்க இந்த படத்தை மக்களுக்கு மத்தியில் நீங்கள் கொண்டு போகணும் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது இப்போ நிறைய விஷயங்களில் ஒரு ஒரு ஆடட் மசாலாவாக இரு இருக்கிற இந்த காலத்தில் ஒரு தனிப்பட்ட ஒரு ருசி கொண்டு வர்றதுக்காக திணிக்கப்பட்ட இந்த காலத்தில் தயவு செய்து தமிழர்களுக்கு அத்தனை தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த நேரத்துல ரொம்ப தேவையான இந்த மாமனிதருடைய கதை அத்தனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த மிகப்பெரிய பொறுப்பு உங்க கையில இருக்கு ஊடக நண்பர்களும் பத்திரிக்கை நண்பர்களும் அனைவருக்கும் நான் உங்கள் இந்த மனம் வேண்டுகோளை வைக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இவ்வளோ சைலண்டா இவ்வளோ ஒரு ஒரு ஃபோக்கஸோடு நீங்கள் நேரமா நேரமாக நீங்கள் இருக்கீங்க கண்டிப்பாக நீங்களும் இந்த பயணத்தில் ஒரு மிகப்பெரிய பங்கு எடுப்பீங்க அந்த பொறுப்பு நீங்கள் வந்து எடுப்பீங்க அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு எனக்கு இந்த மேடையில் பேசுகிற இந்த வாய்ப்பு கொடுத்த தம்பி சத்யா அவர்களுக்கு கோகுலேந்திர அக்கா சொன்னது போல் இவர் வந்து திடீர்னு நேற்றுக்கு சாயங்காலம் ஃபோன் பண்ணார் எனக்கு அக்கா நான் சத்யா பேசுகிறேன் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி பேசினார் இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை ரெண்டு தடவை அவர்கிட்ட பேசியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கேன் நீங்கள் வரணும் அப்படின்னாரு சரிங்க எப்போங்க நிகழ்ச்சி அப்படின்னு கேட்டது நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு பிரசாரில் நீங்கள் வந்துடணும் அப்படின்னாரு முடியாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை கண்டிப்பா நான் வரேன்னு சொன்னேன் இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மறுபடியும் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சு